வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் திகழ்கின்ற சிவபுரம் பொருளின் திருபொருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே உடல்நலம் நீழாயும் நெரிசெல்வம் உயர்வுகள் விஞ்ஞானம் கல்வி ஒழுக்கம் கடமை ஈகை தன்னம்பிக்கை தொண்டு இவற்றில் மேலோங்கி வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் நமஸ் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் நம சிவாய் மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் ஒற்றியோம் சிவாய் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன் பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையால் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் நமஸ்ரீவாய் இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவில் சத்யாவினக்காமகள் சசித்ரா சரண்யா ஓசாம்பியாவின் தம்பி கோபிகிருஷ்ணன் வணிகவியல் வனராஜா ஆசிரியர் மஞ்சுராணி ஆதியோரும் மனநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் ஓம் போற்றி உடல்நலம் மனநலம் கிண்டியவர்கள் அவர்கள் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் பகையினுடருடையோர் நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ இரையருளை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் வையம் நீடுகளை மண்ணுகேமை விரும்பிய அன்பர் விழங்குக செய்வனின் நெறி தழை திணி தொங்குக தெய்வவின் திருநீரு சிறக்கவே திருச்சிற்றம்பலம்